இப்போ என் கழுத்தில் இருக்க மரு எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க மருக்கள் இருந்தால் நம்ம எடுக்கணும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற மரு வந்து இருக்கிற இடமே தெரியாது, அந்தளவுக்கு காணாமலே போயிடும். வாங்க இந்த ஹோம் ரெமடியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதை எப்படி நம்ம ட்ரை பண்ணுறது, எப்படி நம்ம அப்ளை பண்ணி மருவை வந்து நீக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மூணே மூணு பொருள்களை வச்சு இந்த ஹோம் ரெமடியை நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்குங்க உங்களுக்கு. நீங்கள் ஒரே நைட்டில் மருக்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அருமையான ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, என்ன நான் பண்ணாலும் போகவே மாட்டேனுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். வாங்க இந்த ஹோம் ரெமடியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டாக வெங்காயம் தாங்க எடுத்திருக்கோம். நான் வந்து பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு மூணு நாலு வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் ஃபுல்லாக உரிச்சிடலாம். தோல் இல்லாமல் தான் பயன்படுத்தணும். மேக்ஸிமம் வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் பயன்படுத்துறதுக்கு பதிலாக சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வேறு ஒன்றுமே இல்லை. இல்லாததுனால நான் வந்து பெரிய வெங்காயத்தை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து சின்ன வெங்காயத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி தோலெல்லாம் நம்ம உரிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம்னா கட் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பெரிய வெங்காயமாக இருக்கிறதுனால இதை வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். அது வந்து பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பூண்டு எடுத்துக்கோங்க. பெரும்பல்லு பூண்டாகவே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து தோலோடு சேர்க்க வேண்டாம். தோலெல்லாம் நீக்கிட்டு வெறும் பூண்டு பல்லை மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தோலெல்லாம் நல்லா க்ளீனாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஹோம் ரெமடி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ஒரு எக்ஸலண்ட்டான உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கொடுக்கும். இது வந்து எவ்வளோ பெரிய மருவாக இருந்தாலும் இதை நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு மருக்கள் அப்படியே உதிர்ந்து வந்துடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தாங்க இது. இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பூண்டும் உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம் நம்ம. இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்கு பதிலாக இடிக்கல்லில் போட்டு இடித்து தான் எடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிக்சி ஜாரில் நீங்கள் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டாக இருக்காது. நம்ம இந்த மாதிரி நேச்சுரலாக இடித்து எடுக்கும் பொழுது அதனுடைய பலன் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட் நம்ம பூண்டை எடுத்து போட்டு இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இடித்ததுக்கு அப்புறமேட்டு வெங்காயத்தை போட்டு இடிச்சுக்கோங்க. ஆக மொத்தம் ரெண்டையும் நல்லா ஆட்டி எடுக்கிற மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். இடிக்கிறதுனா ஒன்று ரெண்டாவும் இல்லை, நல்லா அரைக்கிற மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கண்டிப்பாக இதில் ஆட் பண்ணவே கூடாது. இதில் இருக்க ஜூஸை மட்டும்தான் நம்ம இதுக்கு வந்து பயன்படுத்த போகிறோம்.
இந்த மாதிரி நீங்கள் இடிக்க இடிக்க நல்லா அதில் வந்து சாறு நமக்கு கிடைக்கும். அந்த சாறை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இது கூட வந்து இன்னும் ஒரு முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது ப அது பயன்படுத்துறதுனால நீங்கள் வந்து ஐயோ ஏதாவது புண்ணாயிடுமோ அப்படி இப்படின்னு எதுவுமே நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக ஒன்றுமே பண்ணாது. உங்களுக்கு நல்ல மரு வந்து உதிர்றதுக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இப்போ நம்ம நல்லா இடித்து எடுத்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நல்லா அரைச்சது மாதிரி இடித்தாச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வலிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா திப்பி திப்பியாக இருக்கும், உதிர்ந்துடும். உங்களுக்கு நல்லா நம்ம மரு இருக்கிற இடத்துல போய் அப்படியே நிற்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, தேவைப்படும் பொழுது எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து ஜூஸை மட்டும் இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு ஒன்று வச்சு வடித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு ஜூஸ் கிடச்சிக்கும். எந்த அளவுக்கு நம்ம வெங்காயமும் பூண்டும் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜூஸ் கிடச்சிக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்ட்டு நீங்களும் பயன்படுத்தாதீங்க மருக்கள் இருக்கிறவங்க. ஏன்னா நல்லா எஃபெக்டிவாக நல்லா ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து சின்ன வெங்காயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு ஒரு காரம் இருக்கும், பெரிய வெங்காயத்துக்கு ஒரு காரம் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துங்க, நல்ல எஃபெக்ட் இருக்கும் அதில். இப்போ இந்த சக்கையெல்லாம் அப்படியே இருக்கட்டும், நம்ம தேவைப்படும் பொழுது எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ இந்த ஜூஸ் கூட இன்னொரு பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா இதுதாங்க. இது என்னென்னா இது வந்து சுண்ணாம்பு, வெள்ளை சுண்ணாம்பு தான் எடுத்திருக்கோம். இந்த சுண்ணாம்பு தான் இது கூட வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை ஆட் பண்ணுறதுனால நம்ம மருக்கள் இருக்கிற இடம் புண்ணாயிடுமோ அப்படியோ இப்படின்னு எதுவுமே நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக ஒன்றுமே பண்ணாது. லைட்டாக உங்களுக்கு எரிச்சல் இருக்கும். எரிச்சல் இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்குன்னு அர்த்தம். லைட்டாக, ரொம்பவும் தெரியாது உங்களுக்கு. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்திங்கன்னா திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா மசிஞ்சிரும் உங்களுக்கு. சுண்ணாம்பு நல்லா கரைஞ்சிரும் அதில். இப்போ இது கூடவே இன்னொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா மஞ்சள் பொடி தாங்க ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடி தாராளமாக வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஆண்களுக்கு மருக்கள் இருந்து பயன்படுத்தினாங்கன்னா கண்டிப்பாக மஞ்சள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்க வேண்டாம். பெண்களுக்காக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மஞ்சள் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும், உங்களுக்கு தேவைன்னா மட்டும் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கிப்பாக பண்ணிக்கோங்க. அதனால் ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு. நமக்கு ஏதாவது புண்ணு ஏதாவது ஆனால் கூட நமக்கு சீக்கிரம் அதை ஆறிடும். அதுக்காக தான் இந்த மஞ்சள் பொடியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறது.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் கலர் எப்படி இருக்குது, நல்ல ஒரு டார்க் மெரூன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். ஏன்னா சுண்ணாம்போட மஞ்சளும் நம்ம சேர்க்கும் பொழுது இந்த மாதிரி நமக்கு கலர் கிடைக்கும். தாராளமாக இதை வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் இதனால் ஏதாவது புண்ணாயிடுமோ அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாம். கண்டிப்பாக ஒன்றுமே பண்ணாது. நான் இதை வந்து எனக்கு அப்ளை பண்ணியே காட்டுறேன் உங்களுக்கு எப்படி ரிசல்ட் எனக்கு வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக, அதாவது அந்த மருக்கள் மேலே வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நிற்கும், இல்லைனா அப்படியே வலிஞ்சிரும். வலிகிற அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணாதீங்க. அப்படியே கொஞ்சம் திக்காக வேணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் சுண்ணாம்பும் மஞ்சளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடச்சிக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண மருக்கள் மேலே வைக்கிறதுக்கான பேஸ்ட்டை வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி இடிச்சிட்டு அந்த ஜூஸை மட்டும் எடுத்துகிட்டு சக்கைகள் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து உங்களுக்கு எந்தெந்த இடத்துல மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல நல்லா ஸ்க்ரப் பண்ண மாதிரி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு இதை வந்து கழுவக்கூடாது, அப்படியே ட்ரையாக விட்டுருங்க. துடைக்கவும் கூடாது. நல்லா அந்த மருக்கள் மேலேயே இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. கழுத்தை சுற்றி அங்கங்கே இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக அப்படி நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க, தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க, அதாவது ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து அந்த மருக்கள் மேலே வைக்க போகிறோம்.
இப்போ மங்கு மேலே அப்ளை பண்ணுறதுக்கான க்ரீமை நம்ம எடுத்து வச்சாச்சு.
எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல இந்த பேஸ்ட்டை வந்து வச்சு விட்டுருங்க.
எடுத்துட்டு அந்த ட்ரையான இடத்துல எந்த இடத்துல உங்களுக்கு மங்கு பெருசாக இருக்கும், ஐயோ மங்
அந்த மருக்கள் மேலே படுற மாதிரி வைக்கணும் நல்லா. இந்த மாதிரி மருக்கள் மேலே வச்சு விட்டுருங்க. நல்லா திக்காக வை வைங்க. நல்லா நிறைய வைக்கிற மாதிரி வச்சு விட்டுறணும் அப்படியே. இப்போ வச்சதுக்கு அப்புறமேட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் எடுத்து மேலே அப்படியே ஒட்டி விட்டுருங்க. சுத்தமாக உங்களுக்கு வெளியே வரவே இல்லை பாருங்கள். ஏன்னா நம்ம கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணால் தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்டிக்கருக்குள்ளே நிற்கும். அப்போ தான் மருக்கள் வந்து உதிர்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து நல்லா ஒட்டிக்கணும். அப்படியே எடுத்துக்கிட்டுலாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு நிற்காது. அது மேலே அந்த மருக்கள் மேலேயே நல்லா வந்து ஸ்டிக்கர் வந்து பிடிச்சிக்கிட்டு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அடியோடு வரும். மற்ற இடங்கள்ல உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் மருக்கள் இருக்கோ இதே மாதிரி ஃபுல்லாக வச்சு விட்டுருங்க. எந்த இடத்துலலாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் இந்த மாதிரியே வைங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் அதுக்கு மேலேயே இன்னும் கொஞ்சம் வைங்க. இந்த மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸ் மேலே மேலே வச்சு விட்டுருங்க. வைக்கிறதுனால ஒன்றுமே இல்லை. அப்போ நல்லா உங்களுக்கு அதனுடைய ஜூஸ் வந்து இறங்கி நல்லா எஃபெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். மேலே மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. ஒரே நாளில் உங்களுக்கு மருக்கள் வந்து உதிர்ந்துடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள்.
எல்லா வித மருக்களும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில மருக்கள் வந்து ஒரே நாள்லேயே உதிர்ந்துடும். ரொம்ப நீண்ட காலமாக இருக்கிறது வந்து ஒரு நீங்கள் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மூணாவது டைம் உங்களுக்கு வந்து மருக்கள் வந்து வேரோடு வந்துடும். வேரோடு வந்துட்டு அப்புறமேட்டு திரும்ப வரவே வராது. இப்போ நான் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா தான் ஓவர் நைட் ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே இருக்கணும். உங்களுக்கு கலண்டு வந்துச்சுன்னா அப்புறம் எல்லாமே அந்த மேலே வச்சுருக்க அந்த க்ரீம் எல்லாம் வந்துடும் இல்லையா, வராத அளவுக்கு நல்லா பிடிச்சிருந்தா தான் நமக்கு வந்து மருக்கள் வந்து வரும் கையோட. அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நல்ல ஸ்டிக்கராக பார்த்து ஒட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், என்ன பண்ணாலும் ஒழுக மாட்டேங்குது. இது மாதிரி ஒழுகவும் கூடாது, ஸ்டிக்கர் வந்து கலலவும் கூடாது. அந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் மேலே மேலே ஒரு ரெண்டு மூணு டைம் அது மேலேயே வச்சு விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டு வைங்க.
இப்போ நான் வந்து கழுத்தில் மருக்கள் இருந்தால் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மருக்கள் உள்ள இடத்துல நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் அதிலேயே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை அது மேலே மேலேயே வச்சு விட்ருங்க. வச்சு விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் எடுத்து ஃபுல்லாக நல்லா ஒட்டி விட்டுருங்க. ஸ்டிக்கர் வந்து பிய்யக்கூடாது. பிய்யாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஒட்டி விட்டுறணும். ஒட்டினதுக்கப்புறம் அப்படியே ஓவர் நைட் விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம காலையில் எழுந்திரிச்சி எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் அப்படியே ஓரத்துலேருந்து பிக்கக்கூடாது. நடுப்புற எங்கே மருக்கள் இருக்கோ அந்த இடத்துலேருந்து இந்த மாதிரி பிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி பிச்சு எடுக்கும்பொழுது உங்களுக்கு அப்படியே அடியோட மருக்கள் வந்துடும். உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. பாருங்கள், இந்த மாதிரி வந்துச்சுன்னா சுத்தமாக உங்களுக்கு மருவே இருக்காது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye. Next வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.